நன்றி மறப்பது நன்றன்று. இது இந்த காணொளிக்காக, இந்த கணத்துக்காக இல்லை, என் காலத்துக்கும் நான் ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைக்கிறது. எல்லோரும் சேர்ந்து இதை என் கையில தூக்கி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப கனமா இருக்கு. அவ்வளோ அன்பு. நண்பர்கள்லாம் வந்து சொன்னாங்க, வெளியில உங்களுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கு. அப்பெல்லாம் ஒன்றும் தெரியல. ஆனா அதை வந்து பார்க்குறப்ப எனக்கா, நிஜமாலே எனக்கா இவ்வளோ அன்பு, எனக்கா என் உழைப்புக்கு இவ்வளவு அன்பு கிடைக்குமான்னு அவ்வளோ வியப்பா இருக்கு. மலைச்சு போய் நிற்கிறேன், பேசவே முடியல. இந்த கப்பை முத முதல்ல பிக் பாஸ்ல காமிச்சு இந்த கோப்பை கிட்ட பேசுங்கன்னு சொன்னாங்க. அப்ப சொன்ன வார்த்தையை மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதுதான் நான் என் நன்றியை சொல்ற விதத்துக்கு சரின்னு நினைக்கிறேன். இந்த மக்களின் அன்பும் அங்கீகாரமுமான கோப்பை மிக நிச்சயமா என்னுடைய நேர்மையாலையும் என்னுடைய உண்மையாலையும் நான் நானா இருக்கிறதாலையும் காப்பாத்திக்குவேன். இது என் உழைப்பின் மேல சத்தியம். நெஞ்சம் நிறைந்த நன்றி உங்க எல்லாருக்குமே.